நம்ம கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் இருக்கிற கேரளா மாநிலம் கொல்லங்கோடு அப்படிங்கிற ஊர்லேருந்து தான் நம்ம தம்பி வந்திருக்காரு. இவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முழங்காலில் இருக்கிற அந்த சிரட்டை எலும்பு வந்து அடிக்கடி விலகிட்டே இருந்திருக்குது கிட்டத்தட்ட 5 வருஷமாக. அதுக்கப்புறம் நிறைய பக்கம் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க, அது வந்து சரியில்லை. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம தம்பி வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அவருக்கு நம்ம மொதல் கட்டு போட்டுட்டோங்க. மொதல் கட்டு போட்டுட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்காக வர சொல்லியிருந்தார். ரெண்டாவது கட்டுலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த விலகிறதுலாம் வந்து நல்லாவே கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொன்னார். ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம மூணாவது கட்டுக்காக வர சொல்லிட்டோம். மூணாவது கட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு இதை விட நல்லாவே விலகிட்டு இருந்துச்சுங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராக ஓரளவுக்கு விலகிறது இல்லை பெருசாக. ஆமாங்க, நல்லா ரெடியும் ஆகிட்டாரு, பெயின் இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, தம்பி நம்ம ஒரு ஹானர் வாக் பண்ணி வச்சு நம்ம வைத்தியசாலை அனுப்பிச்சிட்டாங்க. நம்மளோட எலும்புமுறி வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட எலும்புமுறி வந்தாலும் சரி 3 3 கட்டலாம் மிக விரைவில் குணப்படுத்தலாம் மக்களே. நம்மளோட எலும்புமுறி வைத்தியசாலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட் ஆயிருக்குங்க மக்களே. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்களே. அப்புறம் நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.